Welcome to Kids Spoken World. கேட்பதோ கதை, கற்பதோ ஆங்கிலம். Elephant and Friends, யானை மற்றும் நண்பர்கள். A lonely elephant was wandering the forest looking for friends. Lonely அப்படின்னா தனிமையான, வாண்டரிங்னா சுற்றி திரிதல், அலைதல். ஒரு தனிமையான யானை வந்து காடு ஃபுல்லாக சுற்றி வந்திருக்கு, யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைக்க மாட்டாங்களான்ட்டு. He came across a monkey and asked him, "Will you be my friend, monkey?" Came across அப்படின்னா find. He find a monkey. அப்போ எலிஃபண்ட் வந்து ஒரு மங்கியை பார்த்துருக்கு. பார்த்து கேட்டிருக்கு. என்ன கேட்டிருக்குன்னா, "Will you be my friend?" நீ வந்து என்னோட ஃப்ரெண்டாக இருப்பியா மங்கின்னு கேட்டிருக்கு. The monkey replied, "You are too big and cannot swing on trees as I do, so I cannot be your friend." Monkey என்ன ரிப்ளை பண்ணியிருக்கு, என்ன பதில் சொல்லியிருக்குன்னா, நீ வந்து ரொம்ப பிக்காக இருக்க, பெருசாக இருக்கிற, உன்னால் என்ன மாதிரி மரத்துக்கு மரம் ஊஞ்சலாட முடியாது. ஸ்விங் அப்படின்னா ஊஞ்சலாடுதல். அதனால என்னால் உன்னோட ஃப்ரெண்டாக இருக்க முடியாது அப்படின்னு மங்கி வந்து ரிப்ளை பண்ணிடுது. The elephant then came across a small rabbit and asked him if he could be his friend. Elephant அதுக்கப்புறமா ஒரு சின்ன முயலை பார்த்துருக்கு. அதுக்கிட்டேயும் உன்னால் என்னோட ஃப்ரெண்டாக இருக்க முடியுமான்னு கேட்டிருக்கு. The rabbit replied, "You're too big to fit inside my burrow. How can you be my friend?" அதாவது பரோன்னா அந்த அனிமல்ஸ்லாம் உள்ள நிலத்துல வந்து துளையிட்டு உள்ளே வந்து ஸ்டே பண்ணும்ல, அதுதான் வந்து அந்த துளையை தான் பரோன்னு சொல்லுவோம். அப்போ ரேபிட்லாம் அந்த மாதிரி பரோவில் தான் வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். நீ வந்து ரொம்ப பெருசாக இருக்க, அதனால என்னோட பரோக்குள்ளே உன்னால் வரக்கூட முடியாது, ஃபிட்டாக கூட வர முடியாது. அப்போ நீ எப்படி என்னோட ஃப்ரெண்டாக இருக்க முடியும்னு கேட்குது. Next the elephant met a tiny frog and asked if he could be his friend. அடுத்ததான் எலிஃபெண்ட் வந்து ஒரு டைனி ஃப்ராகை பார்த்துருக்கு. ஃப்ராக்னா தவளை, டைனின்னா ரொம்ப ஸ்மால் ஃப்ராகை பார்த்துருக்கு. அந்த ஃப்ராகு கிட்டேயும் எலிஃபெண்ட் உன்னால் என்னோட ஃப்ரெண்டாக இருக்க முடியுமான்னு கேட்டிருக்கு. The frog replied, "You are too big and heavy and cannot jump like me. I am sorry, but we cannot be friends." அப்போ தவளை வந்து என்ன பதில் சொல்லியிருக்குன்னா, நீ வந்து ரொம்ப பெருசாக இருக்க, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெவின்னா ரொம்ப வெயிட்டாகவும் இருக்க, என்ன மாதிரி உன்னால் ஜம்ப் பண்ண முடியாது, அதனால என்ன மன்னிச்சிக்கோ, நம்மளால் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ராகும் சொல்லிட்டு. The elephant walked ahead and asked a fox, but he again got the same reply that he was too big to be his friend. அடுத்ததான் எலிஃபெண்ட் வந்து வாக்ட் அஹெட். வாக்ட் அஹெட்னா முன்னாடி திரும்பியும் நடந்து போகுது. அப்போ வந்து ஒரு ஃபாக்ஸை ஃபாக்ஸ்ன்னா நிறைய பார்க்குது. அதுக்கிட்ட இருந்தும் அதுக்கு அதே பதில் தான் வருது. என்ன பதில் வருது? நீ வந்து ரொம்ப பெருசாக இருக்க, அதனால என்னோட ஃப்ரெண்டாக இருக்க முடியாதுன்ட்டு. The next day all the animals in the forest were running here and there in fear.
அடுத்த நாள் என்னாச்சுன்னா, எல்லா அனிமல்ஸும் காட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயுமா வேகமாக ஓடுது, பயத்தோட ஓடுதான். ஃபியர்னா பயம், here and தேர்னா அங்கேயும் இங்கேயுமா ஓடுது. The elephant stopped a bear running by and asked him what was happening. அப்போ எலிஃபண்ட் வந்து ஒரு கரடியை ஸ்டாப் பண்ணி, ஓடிட்டு இருந்த கரடியை ஸ்டாப் பண்ணி என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்குது. The bear told him that a tiger had been attacking all the animals. அப்போ வந்து அந்த கரடி என்ன சொல்லுதுன்னா, ஒரு டைகர் வந்து எல்லா அனிமல்ஸையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு, தாக்குதல் பண்ணிட்டு இருக்கு, அதனால தான் ஓடுறோம். The elephant wanted to help the distressed animals and went to the tiger and said, "Please sir, leave my friends alone. Do not kill them." The tiger didn't listen to him and asked the elephant to mind his own business. Distressed அப்படின்னா கஷ்டத்தில் இருக்கிறது. இந்த எலிஃபெண்ட்டுக்கு வந்து எப்படியாவது இப்படி கஷ்டத்தில் இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் காப்பாற்றணும்னு நினச்சிது. அதனால டைகர் கிட்ட போய் "Please sir, leave my friends alone, எப்படி என்னோட ஃப்ரெண்ட்ஸை விட்டுருங்க" அப்படின்னு சொல்லிட்டு ப்ளீஸ் பண்ணி கேட்டிருக்கு. Do not kill them, அவங்கள கொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கு. ஆனால் அந்த tiger did not listen to him. அந்த எலிஃபென்ட் சொல்கிறத இந்த டைகர் கேட்க ரெடியாக இல்லை. உன்னோட வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த யானை கிட்ட சொல்லிருது. Seeing no other way to solve this problem, the elephant kicked the tiger and scared him away. ஸ்கேர்டுனா பயமுறுத்துறது. இந்த எலிஃபெண்ட்டுக்கு வந்து வேற வேற வழி தெரியல, இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு வேற வழி தெரியல. அதனால இந்த எலிஃபெண்ட் வந்து அந்த டைகரை கிக் பண்ணிருக்கு, ஒரு உத கொடுத்துருக்கு, காலை வச்சு நல்லா ஹார்டா உதச்சிருக்கு. அதனால இந்த டைகர் வந்து பயந்து ஓடியே போயிடுச்சு. ஸ்கேர்டுனா ஃப்ரைட்டன், பயந்து ஓடிருச்சு. He then went back to the other animals and told them what had happened. அதுக்கப்புறமா இந்த எலிஃபண்ட் வந்து மற்ற அனிமல் கிட்ட போய் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுது. On hearing how the brave elephant saved their lives, the animal agreed in unison, "You are just the right size to be our dear friend." Elephant வந்து எவ்வளோ தைரியமாக அவங்களோட உயிரெல்லாம் காப்பாற்றிருக்குன்னு அவங்கள தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்ச பிறகு அவங்க வந்து அக்ரீட் இன் யூனிசன்னா எல்லாருமே ஒற்றுமையாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? "You are just the real size to be our dear friend." நீ தான் கரெக்டான சைஸ் எங்கள் ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சத்தமாக ரிப்ளை பண்ணுறாங்க. Moral of the story is, friends come in all shapes and sizes. நண்பர்கள் வந்து எல்லா வித ஷேப்லேயும் இருப்பாங்க, வடிவத்துலேயும் வரலாம், எல்லா வித சைஸ்னா அளவுலையும் இருக்கலாம். அதாவது அவங்களோட அப்பியரன்ஸ் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். அப்பியரன்ஸ் அப்படின்னா தோற்றம். தோற்றம் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். Do you like this story?